ஏழுமலை ஐயா இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை. ஆனா நாங்க வந்து அவர்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டோம். சின்ன வயசுல இருந்து தெருக்கூத்தா இருக்கட்டும், நிறைய நிறைய வேஷங்கள், அதே மாதிரி சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், பின்னலாட்டம், இந்த மாதிரி எல்லாமே வந்து எங்க ஐயா வந்து நீங்க கத்துக்கணும். நானு, என் அண்ணன் குணாநிதி, இது சபரீஷ், என் அண்ணன், அவங்க எல்லாருமே வந்து சின்ன வயசுல இருந்து நாங்க படிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, இந்த மாதிரி கலை எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி எங்களை நீ எல்லாமே பண்ணணும், தமிழ் நல்லா பேசணும், மேடை பேசணும், இந்த தமிழ், சுத்த தமிழ் இந்த டிபேட்டா இருக்கட்டும், எல்லாமே நீங்க கத்துக்கணும். கத்துக்கிட்டு இந்த வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா பொங்கல் அப்போ வந்து தைக்கூடல் நிகழ்ச்சி ஒரு 3 நாள் நடக்கும். நாங்க என்னெல்லாம் வருஷம் ஃபுல்லா கத்துக்கிட்டோமோ அதை வந்து வீட்டுல வந்து அவங்க எல்லாருக்குமே நாங்க பண்ணி காட்டுவோம். ஸோ அப்ப இவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு மாசம் நாங்க ட்ரைனிங் எடுத்துப்போம். ஏன்னா எங்களுக்கு, எனக்கு அண்ணனுக்கு வந்து மைக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்க கத்தி கத்தி பேசுவோம், அதனால மைக்லாம் இருக்காது, நல்லா சத்தமா போட்டு பேசுவோம். எனக்கு இந்த ஹீரோயின் வேஷம்லாம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு அந்த நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணது வந்து இது அரக்கன் வேஷம் தான், வாதாபின்னு சொல்லிட்டு வாதாபி அரக்கன் வேஷம் தான் போட்டேன். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், ஏதாவது ஒரு டைம்ல எனக்கு இது ஹீரோவாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த அபிமன்யு வேஷம் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தெருக்கூத்துலயுமே வந்து இந்த நல்ல இந்த இதெல்லாம் வந்து ஒரு தலையில போட்டு நிற்கிறாங்க. வலி வலி எடுத்துக்குவோம் நாங்க வந்து அந்த அந்த நாள் பூரா வந்து நாங்க கரெக்டா சாமி கும்பிட்டுட்டு செருப்பு போட மாட்டோம், அந்த வேஷம் கட்டிட்டோம்னா சப்பல் போட மாட்டோம். ஸோ ஃபுல்லா அதிலே இருப்போம். அந்த மரியாதை கொடுத்துட்டு தலையில அப்படியே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வச்சுக்கிட்டு நாங்க அந்த நாடகம்லாம் பண்ணுவோம். எங்களுக்கு என்னன்னா இந்த முறை நான் முதல் முறையா நாங்க ஒரு படம் தயாரிச்சிருக்கோம், நான் தயாரிச்சிருக்கேன். அண்ணன் வந்து லீடா.